எப்பவுமே கொரியன்ஸ் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா, எங்களுடைய பாட்டு எடுத்துதான் இந்த இந்தியன்ஸ் காப்பி அடிச்சுட்டாங்க, இவங்களுக்கு சுயமா எதுவுமே பண்ணவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி. ரீசெண்டா நேஹா காக்கரோட லாலிபாப் சாங்கு அப்படியே கொரியன் சாங்கோட சாயல்ல இருந்தனால போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டா உன் மனசுல லீசா நினப்பா, கேட்டா உன் மனசுல ஜெனின்னு நினப்பா, கேட்டா உன் மனசுல ஜங்குக்கு நினைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியன் ஃபேன்ஸே இந்தியன்ஸை போட்டு அடிக்கிறாங்க. ஆயிரம் தான் வெளிநாட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம ரசிகர்களா இருந்தாலும் இங்க இந்தியா பாடல்கள் எந்த அளவுலயும் குறைஞ்சு போகல அப்படிங்கறத நிதர்சன உண்மை. ஏன்னா நமக்கு எவ்வளவு தடவை கஷ்டம் வரும்போது வலி வரும்போதும் நம்மளுடைய மொழி பாட்டை தான் கேட்போமே தவிர கொரியன் பாட்டை கேட்டுட்டு உருக மாட்டோம். மேபி கொஞ்சம் பேர் உருகிருப்போம், பட் லிரிக்ஸ் நம்ம தமிழ்ல தான் புரியும். சரி, இப்ப இதை ஏண்டி நீ கலந்து பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காப்பி கலாச்சாரம், அதாவது அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம காப்பி அடிச்சோம் காப்பி அடிச்சோம் காப்பி அடிச்சோம்னு நீங்க எல்லாரும் சொல்றீங்க. ஆனா நம்ம இந்திய பாடல்கள்ல இருந்து கொரியன்ஸ் என்னென்ன காப்பி அடிச்சிருக்கிறாங்கன்னு தெரியணும்ல. வேற ஒண்ணும் இல்லை, உங்க black pink இருக்குது, அதனாலதான் சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது காப்பி பண்ண கொரியன்ஸோட ஒரு வீடியோவாவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்கும் இந்த crazy over you அப்படிங்கிற பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதை போய் கேட்டுட்டு வாங்க.
I went crazy over you like
இதெல்லாம் ரீல்ஸ்ல பயங்கரமான ப்ராப்ளம். இது எங்க இருந்து காப்பி அடிச்சாங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, bipasha song Bollywood ல எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா? அதோட மியூசிக்கை போய் கேட்டுட்டு வாங்க.
आजा मैं सिखा दूं प्यार की भाषा।
அப்ப இவங்களும் காப்பியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காப்பி மாதிரி தான். ஆனா எப்படி நம்ம அனிருத் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தேன் அப்படின்னு புழுவிடுவாரு, அந்த மாதிரி அவங்களும் புழுவாங்க. அதுக்கப்புறம் சவுத் இந்தியால மிஸ்டர் கிளிக்குறுக்கு அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு, அதை போய் கேட்டுவாங்க. இந்த பாட்டுக்கு அப்படியே சேம் டு சேம் வந்ததுதான் ஃபென்டாஸ்டிக் பேபி, அந்த பாட்டையும் கேட்டுவாங்க. சரி, இதெல்லாம் வேற வேற சிங்கரோட பாட்டு தானே, இப்படி பிளாக் பிங்கை பத்தி சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெனி ஜெனி அப்படிங்கிற பாடல் இன்னைக்கு ஒவ்வொரு கான்செர்ட்லயும் ஜெனி ஏறி ஏறி ததக்கா பதக்கான்னு ஆடுறாங்க. ஆனா இந்த ஜெனியோட பாடல் எதுல இருந்து இன்ஸ்பயர் ஆனது அப்படிங்கறத போய் பார்த்துட்டு வாங்க.
রানী রানী আমি রানী, কি করি কি বলি আমি জানি, যদি হয় আমার সাথে বাদ বিতর্ণ তবে দুনিয়া জানবে।
ராணி ராணி பாட்டு கேட்டுட்டீங்களா? அப்படியே ஜெனி ஜெனி பாட்டை கேட்டுவாங்க.
Jenny, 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 like Jenny. Keep your head down, nails done like Jenny.
Actually இந்த ரெண்டு பாடல்களோட டியூனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த black pink ஃபேன்ஸ் எப்படி தெரியுமா ஆலியா பட்டை வந்து ஒரு கான்ட்ரவர்சியில எடுத்துட்டு வந்தாங்க.
ஜெனியோட அழகுக்கு ஆலியா பட்டா? ஆலியா பட்டுலாம் ஒரு ஆளே கிடையாது. அவ என்ன நடிக்கிறா, அவளுக்கு பாட தெரியுமா, எங்க ஜெனி மாதிரி ஆட தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா ஒரு இந்தியன் ஆக்டர் பேசுனாங்க. அவங்க ஒரு நெப்போ ப்ராடக்ட் தான். ஆனா அவங்களோட ஒவ்வொரு படத்துல அட்லீஸ்ட் ஒரு சீன் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வார்த்தையை black pink ஃபேன்ஸ் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான நடிகை ஆலியா பட் நேஷனல் அவார்டு வரைக்கும் வின் பண்ணிருக்காங்க. அதற்கு அவங்களுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. அவங்க ஒரு நெப்போ ப்ராடக்டா இருந்தாலும். ஆனா ஜெனி ஜெனி பாட்டு வந்தப்ப அவங்கள திட்டாத வார்த்தையில அவங்களோட கமெண்ட் செக்ஷன்ல அவங்க குழந்தை பத்தி, ரன்பீர் கபூரை பத்தி அவ்வளவு வார்த்தைகள் பேசினாங்க இதே black pink ஃபேன்ஸ். ஆனா இவங்களை யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா, சப்போஸ் இப்ப ஜெனி வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்றாங்க, அது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா கூட, ஒரு கன்சர்னா சொல்லிட்டா கூட அதை வந்து அப்படியே பெருசா சண்டை போடுற மாதிரி வருவாங்க. அதாவது இவங்க மேல இருக்கிறதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா மிச்சவங்க மேல ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா போய் ஏறி போய் கடிக்கிறது எல்லாமே வந்து இந்த bts fans கிட்டயும் black pink fans கிட்டயும் இருக்குது. ஃபைனலி இதுதான் ஷாக்கான ஒரு விஷயம். ஆபத்து ஆபத்து பாட்டை நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, பயங்கரமான உலகமாக ட்ரெண்டிங். ஆனா அதுவும் நம்ம தமிழ் பாடல்ல இருந்து இன்ஸ்பயர் ஆன ஒரு பாட்டு தான். அதையும் போய் கேட்டுவாங்க. kilimanjaro ல இருந்து இன்ஸ்பயர் பண்ண பாடல் ஆபத்து ஆபத்து பெருசா வெளியே சொல்லப்படலை. இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா தமிழ் பாட்டெல்லாம் வந்து பார்க்கணும்னு. இசையமைச்சது வேற யாரும் கிடையாது, ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானுக்கு btsக்குன்னு மட்டும் இல்ல, உலகம் எங்கிலுமே தெரியும். ஏன்னா அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேர் உலகம் முழுக்க இருக்காங்க. ஸோ ஏஆர் ரஹ்மான் இந்தியான்னு மட்டும் இல்லை, எங்க எந்த மியூசிக் போட்டாலும் அதை கூர்ந்து கவனிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆனதான் ஆப்பட்டு ஆப்பட்டு பாடல். ஆனா கடைசி வரைக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கு ஒரு கிரெடிட்ஸ் கூட கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. கடைசியில நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, கண்டுபிடிச்சிருவாங்களே, அதெல்லாம் கண்டுபிடிச்சுதான் பண்ணாங்க. இந்த வீடியோ வந்து bts பத்தியோ இல்ல black pink பத்தியோ கொரியர்களை பத்தியோ விமர்சிக்கிற ஒரு வீடியோ கிடையாது. அதாவது அவங்களும் இன்ஸ்பயர் பண்ணி நம்மளை பார்த்து எடுக்கிறாங்க. ஏன்னா நான் பல வீடியோ நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நேஹா காக்கர் வந்து காப்பி அடிச்சிட்டாங்கப்பா, ரொம்ப தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி நானே சொன்னேன். ஆனா சமீப நாட்களாக ஒரு சில வீடியோக்கள் இந்த மாதிரி கண்ணப்படுறப்ப அப்ப அவங்களும் அந்த மாதிரி தானே பண்றாங்க, நம்ம ஏன் வந்து அவங்க கேள்வியே கேட்க மாட்டேங்கிறோம், எப்ப பாருங்க நம்ம ஆளுங்களே நம்ம கடிச்சிட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டி எண்ணம் தான். எனக்கும் bts பிடிக்கும், எனக்கும் black pink பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும். பட் I am neutral, யாரையும் போய் கடிச்சு வைக்க மாட்டேன். அதுலயும் இந்தியன் ஆக்டர்ஸ், இந்தியன் சிங்கர்ஸ் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி என்னால சொல்ல முடியாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.